வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் உலகத்திலே நடந்த மிகப்பெரிய வங்கி மோசடி. இது எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வியட்நாமில். அதுவும் இதை செய்தது பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி, ஒரு ரியல் எஸ்டேட் டைகூன் அப்படின்னு சொல்றாங்க, ஒரு பிஸ்னஸ் எம்பையர், ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை நடத்திய ஒரு பெண்மணி. எவ்வளோ ஏமாத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கோடி US dollar மதிப்பிலான பணத்தை வந்து ஏமாத்திருக்காங்க. அதற்குண்டான போலி டாக்குமெண்ட்களை, அதற்குண்டான ஷெல் கம்பெனிஸை கிரியேட் பண்ணி உலக அளவில் நடந்த மிகப்பெரிய வங்கி மோசடி அப்படின்னு சொல்லிட்டு BBC வந்து இதை வந்து பிரகடனப்படுத்தியிருக்காங்க. இந்த வழக்கை விசாரித்த அந்த வியட்நாம் நாட்டு நீதிமன்றம் கிட்டத்தட்ட 6 டன் அளவிற்கான அந்த சாட்சியங்கள், அதாவது பேப்பர்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அதை வந்து எவாலுவேட் பண்ணியிருக்காங்க. ஸோ சாட்சியங்களின் அடிப்படையில் இந்த பெண்மணிக்கு தூக்கு தண்டனை அந்த நீதிமன்றம் கொடுத்துருக்கு. என்னடா ஒரு வங்கி மோசடிக்கு, ஒரு பேங்க் ஸ்கேமுக்கு தூக்கு தண்டனைலாம் கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் தாங்க கிடையாது. வெளிநாடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் காலர் கிரைம்ஸ் எல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய குற்றமாக அந்த நாட்டு நீதிமன்றங்கள் கருதுகின்றன. அதுவும் வியட்நாம்லலாம் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற ஒரு நாடு. அந்த நாடு வந்து இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பை ஒரு பெண்ணுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. அவருடைய கணவருக்கு வந்து 19 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை கொடுத்துருக்காங்க. மேலும் இவருக்கு ஆதரவாக செயல்பட்ட அந்த பேங்கோடைய இன்ஸ்பெக்டர், இந்த லோன்களெல்லாம் ஆராய்ச்சி செய்யக்கூடிய அந்த இன்ஸ்பெக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் சென்டென்ஸ், ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. ஸோ உலக வரலாற்றிலே ஒரு பெண்மணி ஒரு வங்கியை மோசடி செய்து 1 லட்சம் கோடி மோசடி செய்திருக்கிறாருங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வந்து இணையத்தில் உலாவிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயம் நம்முடைய நேயர்களுக்கும் நம்முடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் சென்று சேரணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வியட்நாம் ஒரு கம்யூனிஸ்ட் நாடு, கம்யூனிஸ்ட் ஆதரவாளர்கள் அதிகம் இருக்கக்கூடிய நாடு. இந்த வியட்நாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுக்கும் நம்முடைய இந்தியாவுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக இந்தியாவோட போட்டி போடக்கூடிய ஒரு நாடு. தொடர்ச்சியாக இந்த நாட்டுடைய ஜிடிபி வந்து தொடர் வளர்ச்சியில் இருக்குது. அதாவது கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 5% 6% அப்படின்னு தொடர்ச்சியாக வளர்ச்சியில் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் இந்த வியட்நாம் நாடு. சீனாவிற்கு இணையாக கருதப்படக்கூடிய ஒரு நாடு. அந்த அளவுக்கு அங்கே வந்து மேன் பவர் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும். மேன் பவருமே ரொம்ப சீப்பான மேன் பவர். மிகப்பெரிய இந்த மின்னணு சாதனங்கள் தயாரிக்கக்கூடிய இந்த ஃபாக்ஸ்கான் மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் வியட்நாமில் இருக்காங்க. இந்த ஐஃபோன் தயாரிப்பில் அவங்க இருக்கிறாங்க. ஏன் அங்கே போய் முகாமிடுறாங்கன்னா சீப் லேபர்ஸ். ஸோ அதனால் அங்கே மிகப்பெரிய அளவில் அங்கே பொருளாதார உந்து சக்தியாக வியட்நாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் மாற்றம் இல்லை. ஸோ இந்த வியட்நாமில் மிகப்பெரிய ஒரு வங்கி மோசடியை செய்திருக்க ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ராங் மைலான். ஸோ இந்த ட்ராங் மைலான் அப்படிங்கிற இந்த பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா காலகட்டங்களில் இருந்து, அதாவது 2021 அந்த காலகட்டங்கள்ல இருந்து 2021 காலகட்டங்கள்லேருந்து அவங்களுடைய மோசடியை வந்து தொடர்ந்துருக்காங்க. அதாவது இந்த மோசடியை அவங்க எங்கே செஞ்சுருக்காங்க அப்படின்னா SCB bank அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வங்கி இருக்கு. ஸோ அந்த பேங்க், அதாவது சாய்கான் கமர்ஷியல் பேங்க், அதான் வந்து வியட்நாமுடைய மிகப்பெரிய ஒரு வர்த்தக வங்கி. எப்படி நம்ம இந்தியாவில் வந்து ஸ்டேட் பேங்க் இருக்குதோ அதே போல் இந்த சாய்கான் பேங்க் வந்து பார்த்திங்கன்னா வியட்நாமுடைய ஒரு மிகப்பெரிய வர்த்தக வங்கி. ஸோ இந்த பெண்மணி வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஒரு நிறுவனம் வைத்திருக்காங்க. ஸோ இந்த நிறுவனத்தின் பேரில் வந்து இவங்க பல்வேறு லோன்களை வந்து வாங்கியிருக்காங்க. அதுவும் எப்படின்னா நிறைய ஷெல் கம்பெனிஸ். ஷெல் கம்பெனிஸ்னால் என்ன, சும்மா கம்பெனி மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த கம்பெனியில் எந்த உற்பத்தியோ எந்த ட்ரேடிங்கோ எதுவுமே நடக்காது. சும்மா பேரளவில் இருக்கும். ஒரு அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருவாங்க. ஸோ பணங்களை மட்டும் இந்த ஷெல் கம்பெனிஸ்க்கு மாற்றிட்டு அது மூலமாக வந்து இவங்க வந்து வரி ஏய்ப்பு மற்றும் அது மூலமாக பணங்களை பெறுவது அப்படிங்கிற வேலைகளை தொடர்ச்சியாக இந்த பெண்மணி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த விஷயம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும்போது இது வந்து அரசுடைய கவனத்துக்கு சென்றிருக்கு. இந்த வியட்நாம் நாட்டுடைய வரலாற்றிலேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு சாட்சியங்களையும் ஆதாரங்களையும் மிக நெடுங்காலமாக வந்து விசாரிச்சாங்க அப்படின்னா இந்த கேஸ் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் இது உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு மோசடி. 1 லட்சம் கோடி வந்து ஒரு பொம்பளை வந்து ஒரு பேங்க்ல இருந்து ஆட்டையை போட்டிருக்கா அப்படின்னா, திருடிருக்காங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு மோசமான செயல். இவ்வளோ பணத்தை வச்சுட்டு அந்த பொம்பளை என்ன பண்ண போறாங்க? ஒன்றுமே செய்ய முடியாது.
போகும்போது ஒரு ரூபாயோ ஒரு 2 ரூபா கூட கொண்டு போக முடியாது, எல்லாத்தையும் பிடுங்கிட்டு விட்டுருவாங்க. பணத்தாசை அப்படி யாரை விட்டதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மிகப்பெரிய அளவில் இந்த பணத்தாசை அந்த பெண்ணை பிடிச்சு ஆட்டியிருக்கு. ஸோ பணத்தை பெறுவதற்காக அந்த ஷார்ட்கட் என்னென்ன மெத்தட் இருக்கோ எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க. அதற்கு அந்த வங்கி அதிகாரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க மிகப்பெரிய அளவில் அந்த லஞ்சம் கொடுத்துருக்காங்க. லஞ்சம் மட்டுமே எவ்வளோ கொடுத்துருக்காங்க, கிட்டத்தட்ட $2.5 மில்லியன் கொடுத்துருக்காங்க, US dollars. So மிகப்பெரிய தொகை. ஸோ இந்த தொகையை கொடுத்து அவங்க லோன் வாங்கியிருக்காங்க. ஃப்ராடாக லோனை வாங்கி அந்த லோன் மூலமாக பணத்தை வச்சு அந்த பிஸ்னஸில் போட்டு அப்படி ரொட்டேஷன், அதாவது பிஸ்னஸில் இந்த ரொட்டேஷனுங்கிறத சரியாக செய்யலை அப்படின்னா எங்கேயாவது ஒரு இடத்துல பணம் லாக் ஆச்சுன்னா மாட்டிருக்குவாங்க. இது வந்து பிஸ்னஸில் நடக்கக்கூடியது. அந்த போட்டி அதுங்கிறதுல கண்டிப்பாக அது நடக்கும் தான், இல்லைன்னு சொல்ல. பட் ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறதுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு முறை இருக்குது. அதுக்காக வங்கியை மோசடி பண்ணி பணம் வாங்கினா அவன் விடுவானா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தான் அந்த பெண்மணி தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பெண்மணியை கைது செய்து சிறையில் அடைத்திருக்காங்க. அப்போ அந்த பெண்மணி கோர்ட்டில் வந்து ஒரு வாக்குமூலம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ட்ராங் லியான் லீ அப்படிங்கிறத என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு நான் செய்த விஷயங்கள் எல்லாம் சிறையில் இருக்கும்போது எண்ணி பார்த்தேன், நானே ரீதிங்க் பண்ணி பார்த்தேன். என்னடா இவ்வளோ பெரிய வயசில் இருக்கிறோம், இவ்வளோ மெச்சூரிட்டியாக இவ்வளோ பெரிய கம்பெனி நடத்துகிறோம், இந்த மாதிரி ஒரு நிதியை கையாள தெரியாமல் ஒரு இம்மெச்சூர்டாக இருந்துட்டேனே, சிறுபிள்ளைத்தனமாக இருந்துட்டேனே அப்படின்னு சொல்லி எனக்கு தற்கொலை செய்து என் மேலே அசிங்கமாகி தற்கொலை செய்து கொள்ளிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுது அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி தன்னுடைய வாக்கு மூலமாக நீதிபதி முன்னாடி அதை பதிவு பண்ணுறாரு. பாருங்கள், உண்மையிலே எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் அந்த பணத்தை வந்து நம்ம முறையாக தான் சம்பாதிக்கணும். குறைந்த அளவில் பணம் வந்தாலும் அந்த பணத்தை வந்து நம்ம முறையாக தான் சம்பாதிக்கணும். நிறைய வேணும் அப்படின்னு சொன்னால் ஏகப்பட்ட ஷார்ட்கட் மெத்தட் இருக்குது, சட்டவிரோதமாக அதெல்லாம் செய்யலாமா? செய்யக்கூடாது. சட்டத்துக்கு விரோதமாக எந்த விஷயத்தையுமே செய்யாதீங்க. அது நாளைக்கு உங்களை சிக்கலில் தான் கொண்டு நிப்பாட்டும். டெம்பரரியாக உங்களுக்கு நிறைய சந்தோஷங்களை தரும், ஆனால் பெர்மனெண்ட்டாக அவங்கள பிரச்சனையில் கொண்டு விட்டுரும். ஸோ அதே விஷயத்தை தான் இந்த பெண்மணி செய்து தொழில் போட்டியின் காரணமாக ஒருத்தரை ஒருத்தர் முன்னேறணும், மிகப்பெரிய விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தில், வேகத்தில், ஓட்டத்தில் முறைகேடான லோன்களை வாங்கி சிக்கிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கிட்டத்தட்ட 6 டன் சாட்சியங்களையும் ஆதாரங்களையும் அந்த கோர்ட்டு நீதிமன்றம் விசாரிச்சிருக்கு. 200 வழக்கறிஞர்கள் வந்து இதில் வந்து வாதாடி இருக்காங்க பல்வேறுபட்ட பேர்களுக்கு. இதில் வந்து இந்த பெண்மணி ட்ராங் லீங்க்கும் தூக்கு தண்டனை விதிச்சிருக்காரு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கணவருக்கு 19 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை, அவங்களுடைய நீஸுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் தண்டனை. மேலும் இந்த வங்கியில் இருக்கக்கூடிய அந்த கண்காணிப்பு அதிகாரி சூப்பரண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைஃப் இம்ப்ரிசன் கொடுத்துருக்காங்க, ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. மேலும் 85 பேருக்கு வெவ்வேறு கால அளவுகளில் தண்டனையை கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாருமே மொத்தமாக அந்த நீதிமன்றத்தில் அமர வைக்கப்பட்டிருப்பாங்க. ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு விஷயமாக வந்து பொருளாதாரத்துறையில் பார்க்கப்படுது. மிகப்பெரிய அளவில் அந்த SCB அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வங்கி, அதாவது அந்த வங்கியில் பணம் போட்டவர்கள்லாம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏனென்றால் இந்த சாய்கான் பேங்க்ல சின்ன சின்ன லோன் வாங்கினவங்க, இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சிருக்கவங்கலாம் இந்த மோசடியால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா அந்த வங்கியை திவாலாகக்கூடிய சூழ்நிலை போயிடுச்சு. இந்த அம்மா 1 லட்சம் கோடி எடுத்துகிட்டு போயிடுச்சுன்னா பேங்க்கில் கேபிட்டலே இருக்காது. எப்போ முதலீட்டாளர்கள்லாம் வந்து சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கலாம் வித்ராயல் போட்டால் பணமே கொடுக்க முடியல. அவங்கெல்லாம் வந்து கண்ணீரும் கம்பளையுமா இருக்காங்க. ஸோ இப்படி தொடர்ச்சியான சிக்கல்களில் வந்து வியட்நாமுடைய அந்த SCB Saigon bank அப்படிங்கிறது மாட்டியிருக்கு. ஸோ அரசு என்ன சொல்லியிருக்குன்னா, இதில் கடுமையான நடவடிக்கையை நீதிமன்றம் எடுக்கணும்னு சொல்லி அந்த கம்யூனிஸ்ட் ஆட்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் அந்த பெண்மணிக்கு தூக்கு தண்டனை, மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா ஜனாதிபதியிட்ட முறையிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. பட் அதற்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்கள் அந்த ஏமாற்றி வங்கியிலிருந்து மோசடி செய்து பெற்ற பணத்தை நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60% வந்து திரும்ப கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மரண தண்டனையை நாங்கள் ஆயுள் தண்டனையாக குறைக்க பார்க்கிறோம், முயற்சி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு பார்த்தீங்கன்னா, வியட்நாம் அப்படிங்கிற நாட்டில் லஞ்சம்ங்கிறது இருக்குது. அங்கே வந்து அது ஒரு காமனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஏன்னா அமெரிக்கா நடத்திய சர்வேல அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, அங்கே இருக்க மக்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஸ்கூலுக்கு போனாலும் ஒரு ஹாஸ்பிட்டல் போனாலும் மிகப்பெரிய அளவில் நாங்கள் லஞ்சம் கொடுக்கப்பட வேண்டியிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் 1 லட்சம் கோடி கொள்ளையடிக்கணும், US dollar கொள்ளையடிக்கணும்னு ஒரு எண்ணம் ஒரு பெண்மணிக்கு வந்து பாருங்க, அதே ஒரு மோசமான ஒரு எண்ணம். ஸோ இது நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கு அப்படின்னா, இந்தியா போன்ற நாடுகள்லையுமே இதே மாதிரி ஒரு கடுமையான சட்டங்களை கொண்டு வரணும். இந்த மாதிரி மோசடியில் ஈடுபடுறவங்கள தூக்கில் போடணும். அப்போ தான் அடுத்து செய்ய மாட்டான். பல்வேறு சர்ச்சைகள் இருக்குது. தமிழ்நாட்டு இந்தியாவில் இருக்குது பார்த்தீங்கன்னா அதானி, தமிழ்நாட்டிலையும் அதானி சர்ச்சை மிகப்பெரிய அளவில் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த மிகப்பெரிய நிறுவனங்களை எல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தணும். இவங்களுக்கு எப்படி பணம் வருது, எப்படி இவங்க மட்டும் வார வாரம் வந்து பணக்காரர்கள் எண்ணிக்கையில் முதலிடத்தில் போயிட்டே இருக்காங்க, இதெல்லாம் வந்து அரசு ஆராயணும். பட் அரசு வந்து அதை செய்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் தான். ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் இந்த மோசடி வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டும், நம்முடைய நேயர்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.